வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். என்னங்க தங்கத்தோட விலை இந்த அளவுக்கு உயர்ந்துச்சு. தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இப்போ சாமானிய மக்கள் தங்கம் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய திண்டாட்டமாக மாறி இருக்கு. இன்னைக்கு ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐயாயிரமும் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை இரண்டே நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலையேற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நாளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் டேர்மில் சரிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. இதை பற்றிலாம் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாக காணப்பட்டது. மேலும் அறுபது ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம். எட்டு கிராம் எழுபதாயிரத்து முன்னூத்தி எண்பத்தி நான்காக காணப்பட்டது. நானூத்தி எண்பது ரூபாய் விலை உயர்ந்து புதிய வரலாற்று உச்சமாக எழுபதாயிரத்து எட்நூத்தி அறுபத்தி நான்காக காணப்படுது. பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாக காணப்பட்டது. அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்து எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பதாகும். நூறு கிராம் எட்டு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. ஆறாயிரம் நம்மளுக்கு விலை வந்து எட்டு லட்சத்து எண்பதாயிரத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வரல. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி அறுபத்தி ஐந்தாக காணப்பட்டது. ஐம்பத்தி ஐந்து ரூபாய் மேலும் உயர்ந்து எட்டாயிரத்து நூற்றி இருபதாகும். எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்பட்டது. நானூற்றி நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோட அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாகும். பத்து கிராம் எண்பதாயிரத்து அறுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. ஐநூத்தி ஐம்பது ரூபாய் விலை வந்து எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூறுங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நூறு கிராமோட விலை எட்டு லட்சத்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. ஒரே நாளில் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து நம்மளுக்கு வந்து எட்டு லட்சத்து பன்னெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதில் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வரல. குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா நீங்கள் பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அதுவே இப்போ வந்து வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. நாற்பத்தி ஐந்து ரூபாய் விலை வந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூறா காணப்பட்டது. முன்னூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி அறுபதாம். பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. நானூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம். நூறு கிராம் நம்மளுக்கு ஆறு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரமா காணப்பட்டது. நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை வந்து ஆறு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படுது. அதே போல இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரளா, அதுக்கப்புறம் கர்நாடகாவில் தங்கம் விலை இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதோட சவரனுக்கு ஐநூறு ரூபாய் கம்மியாக இருக்கும். கேரளாவில் தனிநபர் தங்கம் அளவு இந்தியாவிலே அதிகமாக இருக்கிறது. உலக தங்க கவுன்சிலின் அறிக்கைப்படி கேரளாவில் ஆண்டுக்கு தங்கத்தின் தேவை இருபது இருநூறு முதல் இருநூத்தி இருபத்தி ஐந்து டன் ஆகும். இது கேரளா மக்களிடையே தங்கத்தின் மீதான ஈர்ப்பு எவ்வளவு ஆழமாக வேரூன்றியுள்ளது என்பதை நிரூபிக்கிறது என்பதை நிதர்சனமான உண்மை.